ஃப்ராடு ஃப்ராடு, என்ன பொய், நீ எப்படியெல்லாம் கோத்து விட்றான் பாருவேன். ச்சே. அடியே கீதா, என்ன நீ வர வர முரளிக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிற? ஆமால. என்ன ஓமா? அம்மா தாயே வெளியில வந்துடாதம்மா, நான் ஒன்றும் வெளியில வரல. அடாங்கிற போடாங்கிற என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு? நான் ஒன்றும் நினைக்கல, பேசாம அமைதியா இருக்கியா? எங்க இருக்க விடுற? சபா, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லையே, சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க. ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். என்னமோ பூ இல்லை அது இல்லை. நீங்க எங்க சாரு பூவோட வந்தார் தெரியுமா? வாயை திறந்தாலே பொய்.
சும்மா நான் வாங்கி கொடுத்த பூவை நீ வைக்க மாட்டேன்னு தெரியும். உன்னை வைக்க வைக்கிறதுக்காக தான் நான் அப்படிலாம் பொய் சொன்னேன்.
அதுக்குன்னு என்னைய கொத்து விடுவீங்க?
நீ எதுக்கு இவ்வளோ பயப்படுற?
பின்ன எனக்கெல்லாம் பொய்யே பேச வராது தெரியுமா? உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் பொய் பேச வேண்டியதாயிடுச்சு.
போடுறா.
ம். ஆத்தி, எங்க அம்மா வருது.
என்ன கீதா?
உடனே ஓடி போய் ஒளிஞ்சுக்கோங்க.
எதுக்கு?
ஐயோ, எங்க அம்மா வருது.
அதுக்கு?
மரமண்ட மரமண்ட, சொல்றது காதுல விழுவல. எங்க அம்மா உங்களை பார்த்தா என்னைய தான் தப்பா நினைப்பாங்க. நீங்க முதல்ல போய் ஒளிஞ்சுக்கோங்க, போங்க.
அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை.
ஏன் கீதா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, அது வந்து, வாங்க தம்பி, நீங்களும் சாமி கும்பிட தான் வந்திருக்கீங்களோ?
ஆ ஆமா ஆண்டி.
சரிங்க தம்பி. என்னாச்சு அம்மாவுக்கு? முரளியை பார்த்து நல்லா பேசுறாங்க. ஏண்டி, இந்த தம்பி உனக்கு முன்னாடியே நல்லா தெரியுமா? இல்லைம்மா.
அவ பொய் சொல்றா ஆண்டி. அவ காலேஜ் சீனியர் தான். நான் நிறையா வாட்டி காலேஜில் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல பொண்ணு.
எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. என்னை யார் முன்னாடி பார்த்தாலும் தெரிஞ்சுக்காத மாதிரி காட்டிக்கன்னாரு. இப்போ இவரே எங்கள் அம்மா கூட வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா நடக்குதுங்க? அப்படியாப்பா?
ஆமா ஆண்டி, நானே நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். ஏன் கூட கூட பேச மாட்டா. முடிஞ்சத்தனா நிமிராம போவா. இப்போ நீங்க கீதான்னு பேரை சொல்லி கூப்பிடவும் தான் இந்த பொண்ணு பேர் கீதான்னு எனக்கு தெரியுது.
அட பாவி, எப்படி பச்சை பச்சையா போய் சொல்கிறான் பாரு. இந்த மாதிரி நான் வளர்த்துருக்கேன்ப்பா.
ஆமா ஆண்டி, ஃபுல்லாக கிரெடிட்ஸும் உங்களுக்கு மட்டும்தான்.
ம், தேங்க்ஸ்ப்பா. அம்மா, என்னடி இவர் யாரு? இவர் யாருன்னே தெரியாம நீ பாட்டு பேசிட்டு இருக்க.
ஹலோ, நானும் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸு தெரியுமா?
புரியலையே.
என்ன புரியல?
இல்லை, நீங்களும் அவங்களும் ஒரே வயசு கிடையாது. எந்த விதத்தில் ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியும்? அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆண்டி பார்த்தீங்களா, உங்க பொண்ணு என்னை எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்றாங்க. அவங்க எந்த அளவுக்கு கலாய்ப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சுபா கடவுளே. ஏமா நானும் இந்த தம்பி ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா? எப்படிம்மா எனக்கு தெரியாம உனக்கு ஃப்ரெண்டு? ஆமா, எத்தனை நாள் இந்த ஃப்ரெண்டு? ரொம்ப நாளா இல்லை, ஜஸ்ட் இப்போதான். இப்போ வா. எப்படிம்மா பூ வாங்குறதுக்காக வெளியில நின்னியா? ஆமா.
அதுக்கப்புறம் நான் உள்ளார வந்துட்டேன். ஆமா, நீ தான் கோயிலுக்குள்ளார போறேன்னு சொன்னியே. எனக்கு ஒரே மயக்கமா வந்துருச்சு. தண்ணி தவிச்சது. கோயில்ல யாருமே இல்லை. அப்புறம் இந்த தம்பி தான் உள்ளார வந்து தண்ணியெல்லாம் கொடுத்துச்சு. என்னம்மா சொல்ற? சாப்பிடலடி, அதான் ஒரே மயக்கமா வந்துருச்சு. இப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? அதெல்லாம் இல்லடி. நல்ல வேலை, கடவுளா பார்த்து இந்த தம்பி எனக்கு உதவுச்சு. நான் கும்பிட்ற சாமி தான் இவரை எனக்கு அனுப்பி விட்டுருக்கு. இல்லைன்னா தண்ணி தவிச்சு ஒரு மாதிரி மயக்கமாயிட்டேன் தெரியுமா? அப்படியாம்மா? ஆமாண்டி. அப்பதான் சொன்னிச்சு, தம்பியும் சாமி கும்பிட்றதா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சு. சரி, நீ ஒத்தையில வந்திருக்கியாப்பான்னு கேட்டேன். ஆமாம்மா அப்படின்னு சொன்னுச்சு. அதான் நம்ம கூட சாமியை கும்பிடட்டோம்னு கூட்டிட்டு வந்துட்டேன். ஏன் தம்பி, உங்களுக்கும் இதுதான் குலதெய்வமா?
ஆ சொல்லுங்கம்மா. குலதெய்வம்னா
நீங்களும் இந்த சாமியை தான் கும்பிடுவீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமான்னு சொன்னால் குடும்பத்தில் ஒருத்தனா ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க தம்பி.
ஆ ஆமாம்மா.
தம்பி எந்த ஊரு?
சொந்த ஊர் இங்கே தான்மா, விழுப்புரம் பக்கத்தில். இப்போ நாங்கள் இருக்கிறது சென்னை.
அப்போ நெருங்கின சொந்தமாக இருக்கும் போல. தம்பி, உங்க அம்மா பேர் என்ன?
எங்கள் அம்மா பேர் லக்ஷ்மி.
லட்சுமி பையனா நீங்க?
ஆமாம்மா. உங்களுக்கு லக்ஷ்மி யாருன்னு தெரியுமா?
தெரியும்பா, எங்க பங்காளி வீடு.
ஏன் சிரிக்கிறீங்க?
பங்காளி வீடுனா என்னன்னு தெரியுமா?
இல்லை தெரியாது.
தம்பி என்ன தம்பி இப்படி சொல்லிட்டிய? லட்சுமி எனக்கு தூரத்து ஓப்படியா.
ஓப்படியானா?
அதாவது கீதாவுக்கு சித்தி முறை வேணும்.
கீதாவுக்கு சித்தி முறையா? அப்படின்னா கீதா எனக்கு தங்கச்சி முறையா? நான் அத்தை முறை வேணும்ல கேட்டேன். இந்த அம்மா என்ன வேற ஏதோ சித்தி முறையை சொல்லி கீதாவை எனக்கு தங்கச்சி ஆகுது.
என்னப்பா நான் சொல்றது கரெக்டு தானே?
இல்லை ஆண்டி.
ஆமாம்மா கரெக்டு தான்.
ஏய் நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
என்ன தம்பி சொல்றிய?
நீங்க எந்த லட்சுமியை சொல்றீங்க?
நான் அந்த லட்சுமி தியாகராஜன் இருக்கார்ல, அவங்கள தான் சொல்கிறேன்.
அவங்க இல்லைம்மா, எங்க அப்பா பேரு தேவராஜ்.
ஓ அப்படியா? எப்படியா இருந்தாலும் இந்த சாமி தான் குலதெய்வம்னா அப்போ எங்களுக்கு பங்காளி வீடாக தான் இருக்கும்.
ஓஹோ, பங்காளி வீடுனா அண்ணன் தங்கச்சியா? வேண்டாப்பா சாமி, நம்ம உள்ளதே சொல்லிடுவோம். இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு இவங்க குலதெய்வமா இருக்க மாட்டாங்கன்னு தெரியுது.
என்ன தம்பி நீங்க தானே சொன்னீங்க இந்த சாமி தான் குலதெய்வ சாமின்னு சொன்னீங்க.
ஆமாம்மா, அது எங்க அம்மா வீட்டு சொந்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகள் வந்ததுனால தெரியல.
ஓ அப்படியா?
நாங்க உங்க பங்காளி வீட்டு சொந்தமாலாம் இருக்க முடியாதுமா.
ஏதோ முகச்சாடையை பார்த்தா எங்கள் ஊர் சொந்த மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, நீங்களும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போங்க.
ஆ சரிங்கம்மா.
கீதா, சாமி ஜாமான்லாம் எடுத்து வைக்கணும், நீ வரியா? ஆ இந்த வரேம்மா. தம்பி கேட்க மறந்துட்டேன், உங்களுக்கு இன்னைக்கு எக்ஸாமா?
இல்லைம்மா, ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு எக்ஸாம். எனக்கு நாளை கழிச்சு தான்.
ஓ அப்படியா?
எதுக்கு கேட்குறீங்க?
இல்லைப்பா, கீதாவுக்கு இன்னைக்கு எக்ஸாமு. மணி இப்போவே 5:30 ஆயிடுச்சு. சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பணும், அதான் கேட்டேன்.
சரிங்கம்மா, அப்போ சீக்கிரம் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஆ சரிப்பா. கீதா வாமா. ஆ இந்த வரேம்மா.
ஏய் நில்லு,
என்ன
பங்காளி வீடுங்கிறாங்க அப்படின்னா என்னன்னு என்கிட்ட சொல்ல வேணாம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். நீங்கள் எங்கள் வீட்டு சொந்தமாகணும்னு நினச்சிய, அதுக்காக இவங்களும் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொன்னீங்க. கரெக்டா?
நான் ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் அடிச்சு விட்டேன், நீயாவது ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம்ல.
நான் எதுக்காக கொடுக்கணும்?
என்னன்னு தெரியாம தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தியோ?
சும்மா இருந்த என்னைய சுரண்டி விட்டு நீங்கள் பழி வாங்கினீங்க. பதிலுக்கு பதில் நான் கொடுத்தேன். இதில் என்ன வந்துச்சு?
இது கூட நல்லா தான் இருக்கு.
இப்போவாது புரிஞ்சுக்கோங்க.
என்ன?
பங்காளி வீடுனா என்ன, ஓப்படியார் முறைனா என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
நான் புரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
புரிஞ்சா அவங்களுக்கு நல்லது.
சரிங்க மேடம், சீக்கிரம் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புவோமா?
நான் உங்க கூட வரேன்னு சொல்லவே இல்லையே. சார் கொண்டு போய் எங்களை விட்டுற போறாரு.
சாரு போய் பாரு, சாரு டயரை பஞ்சராக்கி வச்சிருக்காரு.
என்ன சொல்றீங்க?
இப்போ வெளியில போய் பார்த்துட்டு தான் வரேன். சாரு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அச்சச்சோ, அப்புறம் நான் எப்படி எக்ஸாம் எழுத போகிறது?
அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
உங்க கூட அனுப்புறதுக்கு எங்க அம்மா விடணும்ல?
அதெல்லாம் கண்டிப்பாக விடுவாங்க.
எப்படி?
நான் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் உங்கள் அம்மாவுக்கு. இப்போவும் உனக்கு ஹெல்ப் தான் பண்ண போகிறேன். நீயும் சொன்னீன்னா கண்டிப்பாக அனுப்பி வைப்பாங்க. சீக்கிரமாக சாமியை கும்பிடு. அப்படியே டயர் பஞ்சரான விஷயத்தையும் உங்கள் அம்மாட்டையும் சொல்லிடு. சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பிடலாம்.
நான் கிளம்பிட்டேன்னா எங்க அம்மா எப்படி வருவாங்க?
அதான் உங்கள் மோர் இருக்கார்ல.
என்ன?
இல்லைம்மா, அதான் உங்கள் சார் இருக்கார்ல, அவர் கூட்டிகிட்டு வருவார்.
என்னமோ சொல்றீங்க, அவர் வந்தாதான் தெரியும். கீதா, ஆ இதோ வரேம்மா. சரி, நான் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிங்க மேடம்.
தான பாத்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கிருக்க உன்னை பார்க்க வானத்தை.
இந்த ஜேர்னியில்.
ஒரு அலையவ கலையவ அழகிய நிலவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
ஆ வாங்கண்ணே, வாங்க. நீ ஒய் வயசுக்குட்டி.
சித்தப்பா.
என்னம்மா?
சித்தியா நீங்க கூட்டி போய்வீங்களா?
ஆமாம், கல்யாணம் பண்ணிட்டேல, இனிமே அவங்க எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க.
இந்த வயிற்று பார்க்கணுன்னா?
எங்கள் வீட்டுக்கு வாங்க, தாராளமாக உங்கள் சித்தியை பார்க்கலாம்.
அப்பியா? வாய் வாய்.
பரவாயில்ல, நீ இருக்கட்டும்.
என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கங்க.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அவ எதனாலும் டக்குன்னு அழுதுருவா, அதை கண் கலங்காமல் வச்சுக்கோங்க.
நான் பார்த்துக்கிறேன். நீ சொல்லுங்கண்ணே.
அப்புறம் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிமே அமிர்தா உங்கள் பொறுப்பு.
ம் ஆமாண்ணே.
எங்கள் வீட்டுக்கு போனால் நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு தெரியும். அம்மாடி அமிர்தா, தம்பியை நல்லபடியாக பார்த்துக்கோமா.
ஆ சொல்லுங்க மாமா.
இது சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு.
சரியாம்மா,
ஆ பார்த்துக்கிறேன் மாமா.
எங்கள் பொண்ணு நல்லபடியாக பார்த்துக்கும் தம்பி. ஏதோ என்னால் முடிஞ்சது.
அண்ணே பிரேஸ்லெட்டா?
ஆ ஆமாம் தம்பி. டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா இருக்குண்ணே.
ஆ சரிங்க தம்பி.
அண்ணே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாண்ணே.
ஆ சரி தம்பி.
ஆ எடுத்தாச்சுண்ணே.
சரிங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம். விசேஷம் எதுனாலும் ஃபோன் அடிங்க.
ஆ கண்டிப்பாண்ணே, நீங்கள் போய் சாப்பிட்டு போங்கண்ணே.
ஆ சரி தம்பி, அப்போ வா போகலாம்.
அமர்தா. ஆ அக்கா, எதாக இருந்தாலும் அமைதியாக இரு, சரியா? விட்டு கொடுத்து போ. யார் எது சொன்னாலும் மனசில் வச்சுக்காத. என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கங்க தம்பி.
அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறேன் நீ, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ம் சரிப்பா. அமிர்தா. ஆ அக்கா, இப்போ நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்டி. ம் சரிக்கா, வரேன்ப்பா.
ஆ சரிங்க. நீ ஐயா வாங்க.
மாப்பிள்ள.
வாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. மீனாட்சி வா.
அந்த வரேங்க.
மாப்பிள்ள.
ஆ சொல்லுங்க ஐயா.
பேத்திய உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம், நல்லபடியா பாத்துக்கோங்க.
நான் பார்த்துக்கிறேங்க ஐயா.
அவ சின்ன பிள்ளை, எது தப்பு செஞ்சா நீங்க தான் கொஞ்சம் பொறுத்து போகணும்.
பரவாயில்லைங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அவ ஏதாவது கோச்சுக்கிட்டு எதுவும் பேசினாலும் மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க.
ஆ சரிங்க ஐயா.
அம்மாடி அமிர்தா.
ஆ தாத்தா.
யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. பெரியவங்க பேசினா எய்த்து பேசக்கூடாது.
ஆ சரிங்க தாத்தா.
நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும், சரியா?
ஆ சரிங்க தாத்தா.
நல்லா இருங்க.
அமிர்தாமா. ஆ அப்பத்தா. இனிமே இந்த அப்பத்தா தனியாக உட்காந்துருப்பேன். நல்லபடியாக இருக்கணும் சரியாம்மா? நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும். உன்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஆ சரிங்க அப்பத்தா. தம்பி.
ஆ சொல்லுங்க பாட்டி.
என் பேத்தியை நல்லபடியாக பார்த்துக்கங்க.
நான் பார்த்துக்கிறேன் பாட்டி.
அப்புறமா ஒரு 10 நாளைக்கு என் பேத்தியை மட்டும் அனுப்பி வைக்கிறீங்களா?
ஆ சரி பாட்டி, அனுப்பி வைக்கிறேன்.
அம்மா இல்லாத பிள்ளை தனியாக என் கூடவே இருந்து வளர்ந்தா. எனக்கு அவன் மட்டும்தான் நல்ல பிள்ளை. நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன் பாட்டி.
சரிப்பா, அப்போ நான் கிளம்புறோம்.
ஆ சரிங்க பாட்டி, சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரிப்பா.
கிளம்புறோமா மாப்பிள்ளை? கிளம்புறோம்.
ஆ சரிங்கய்யா, பார்த்து போயிட்டு வாங்க.
அமிர்தாமா வரோம்.
ஆ சரிங்க தாத்தா.
அம்மா எங்கம்மா போயிருந்த? ரொம்ப நேரமாக ஆளைய காணாம தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஏண்டா சொந்தம் சொரத்தி எல்லாம் வந்திருக்கு, போய் அவங்க சாப்பிட வைக்க வேண்டாமா? என்ன ஏதுன்னு கூப்பிடணும். நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் சாப்பிட வாங்கன்னு 3 வாட்டி அழைச்சாதான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம போய் கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் தானே வரணும். அதான் என்னால் மேடைக்கெலாம் வர முடியல, இப்போதான் டைம் கிடச்சிது.
சரிம்மா வாம்மா, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ இந்த வரேன்டா. ஏங்க வாங்க.
ஆ இந்த வரேன்.
நித்யா, நீ அங்கேயே நின்றுட்டு இருக்க, நீயே வந்து போட்டோ எடுத்துக்கவா? இல்லைம்மா, மொய் பணம் எல்லாம் வாங்கி இதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ நில்லு, அவர் இப்போ தான் சாப்பிட போயிருக்காரு, வந்ததுக்கப்புறம் நான் போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ சரிடி.
ஃபோட்டோக்காரனே ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஆ சரிங்கண்ணே.
அப்புறம்டா கல்யாணம் பண்ணி வை கல்யாணம் பண்ணி வைன்னு ரொம்ப பாடா படுத்தினேன். இன்னமேட்டு எங்களை தொல்லை பண்ண மாட்டியே.
என்னம்மா?
அம்மாடி. ஆ ஆமாம், இனிமேட்டு நீ நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் போடணும், நகையெல்லாம் போடணும், சரியா? ஆ சரிங்கம்மா. நல்ல புள்ளடா, ரொம்ப அமைதியாக இருக்கு பாரு. கொஞ்சமாவது சிரிமா. அப்புறம் பிடிக்காதவங்களை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சோன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட போகிறாங்க. ஆ சரிம்மா. சரிடா, நான் சாப்பிட போகிறேன். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் 2 பேரும் வந்து சாப்பிடுவாங்க.
ஆ சரிம்மா.
சரிடாம்மா, நான் வரேன். சரிம்மா. ஏங்க இன்னும் என்ன போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கிய? வாங்க போய் சாப்பிடுவோம். அப்புறம் இளமதி வேற போகிறேன்னு நின்னா அவளை வேற என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
சரி திலகம், இந்த வரேன்.
நித்யா. ஆ ஆமாம், நீயும் சீக்கிரமாக அவர் கூட்டிகிட்டு வந்து இங்கே நின்று போட்டோ எடுத்துரு. அப்புறம் இவங்க சாப்பிட போயிடுவாங்க. அப்புறம் உன்னால் போட்டாவே எடுக்க முடியாது, சரியா? ஆ சரிம்மா. மொய் காசுலாம் பத்திரமா வச்சிருக்கீல? ஆ பத்திரமா வச்சிருக்கேம்மா. அம்மா அமிர்தா கொடுத்த மொய் காசையும் இதில் தாம்மா போட்டு வச்சிருக்கேன். நல்லது தாண்டி, இனிமேட்டு அமிர்தா நம்ம வீட்டு பொண்ணு, இனிமே நம்ம தானே செய்யணும். யார் யாருன்னு நோட் எழுதி வச்சா அவன் வீட்டு விசேஷம் வந்தால் திருப்பி செய்ய போகிறோம். அமிர்தா இங்கேருந்து போனால் நம்ம பணத்தை தானே எடுத்துகிட்டு போகணும். நீ நம்பிக்கிட்டே வாங்கி வை. ஆ அதாம்மா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன். சரிடி, நாங்கள் இளமதி போயிட்டாலா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ போட்டோ எடுத்துட்டு வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். ஆ சரிம்மா. டேய் பாண்டி, கேட்க மறந்துட்டேன், எங்கடா மாலையெல்லாம் போடல?
அது வந்து அமிர்தாக்கு கழுத்து வலிக்குதுன்னு சொன்னாமா, அதனால தான் வேணான்னு கழட்டி வச்சுட்டோம்.
என்னடா அது? ஏமா கல்யாணம்னா மாலை போட்டு தானே ஆகணும், அப்பதானே கல்யாணம் மாதிரி தெரியும். இன்னைக்கு ஒரு நாள் தானே அந்த மாலையை போட்டுக்க போறிய? இல்லைம்மா, ரொம்ப நேரமாக போட்டிருந்தோமா, அதான் ஒரு மாதிரி கழுத்து வலிச்சுது, அதான் கழட்டி வச்சிருக்கேம்மா. என்னம்மா நீ? ஏண்டா அவ தான் அப்படி சொல்றானா, நீ அந்த மாதிரி சொல்லலாமா?
ஆமாம்மா, எனக்கும் ஒரே மாதிரி கழுத்து வலிச்சதுமா, அதாம்மா மாலையை கழட்டி வச்சேன்.
உனக்கும் வலிச்சதாப்பா? அப்போ சரி, நீங்கள் எப்போ மாலை போடணும்னு தோணுதோ அப்போ போட்டுக்கோங்க. சரிம்மா, பார்த்துக்க. ஆ சரிம்மா.
மாப்பிள்ள. ஆ வாங்க மாமா. கௌதம் வாடா. மாப்பிள்ள, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. 20 பவுனை நான் எப்படியாவது புரட்டி போட்டுறேன். ஆ பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். எதா இருந்தாலும் சபையிலே கேட்குறிய. நாங்கள் வீட்டுக்கு பேச வரும்போது ஒன்றும் பேசாமல் விட்டுட்டிய. இப்போவே கேட்டிருந்தா நாங்கள் எல்லாத்தையும் போட்டிருப்போம். இப்போ நாங்கள் போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. ஒன்றும் நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. ஆ சரிங்க மாமா.
அப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம்ப்பா.
ஆ சரிம்மா. சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் பாருங்க. அம்மாடி அமிர்தா.
ஆ அப்பா.
இல்லை அப்பா உட்காந்துருக்கேன்.
ஆ சரிங்கப்பா.
சீக்கிரம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சாப்பிட போங்க. ரொம்ப நேரம் நிற்காதம்மா, சரியா?
ஆ சரிங்கப்பா, வரோம் மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை.
அக்கா,
என்னடா?
இனிமே நீ மாமா வீட்டில் தான் இருப்பியா?
ஆமாண்டா.
அப்போ எனக்கெல்லாம் யாருக்கா அட்டையெல்லாம் போட்டு கொடுப்பா?
அதுக்கு என்னடா, வீட்டுக்கு வா, நான் போட்டு கொடுக்குறேன்.
அப்படியாக்கா, சரிக்கா.
நல்லா படிக்கணும் என்ன?
ஆ சரிக்கா.
12th நல்ல மார்க் எடுக்கணும், சரியா?
ஆ சரிக்கா. நீ சாப்பிட வரலையாக்கா?
நீ போடா, நான் மாமா கூட வரேன்.
பரவாயில்லக்கா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம் சரிடா, வெயிட் பண்ண, நான் சாப்பிட வரேன்.
ஆ சரிக்கா.
ரெண்டாவது அம்மாவுக்கு பிறந்தாலும் பாசம் விட்டு போகலையே. ம் கூட பிறந்த தம்பி என்னைக்காவது மரியாதையாக அந்த மாதிரிலாம் பேசியிருக்கானா? ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். எனக்காக ஒரு மண்ணும் பண்ண மாட்டான். ஆனால் கூட பிறந்த தம்பி அவன் ஒரு வயசுல பிறக்கலனாலும் அவங்க அக்கா மேலே எம்புட்டு பாசமாக இருக்கான். இதை பார்த்தாது இந்த நாய் திருந்துதான் பார்ப்போம். ஆ வாடி. ஏங்க, இவ என்னோட ஃப்ரெண்டு.
ஹலோ.
ஹாய். பேர் கீர்த்தனா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இவ தான்.
ஓ அப்படிங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க. அமிர்தா, உன் கையை கொடு. எதுக்குடி? ஒரு நிமிஷம் குடுடி. ஏய் எனக்கு எதுக்கு? வச்சுக்கோ, உனக்காக தான் நான் வாங்கினேன். உனக்கு பிடிச்சிருக்கா? கோல்டு ரிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. என்னோட கல்யாண பரிசு, என் ஞாபகமாக உன் கூட இருக்கும்ல, அதுக்காக தான் கொடுத்தேன். ஏண்டி இதெல்லாம்? இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீயே வச்சுக்க. அப்படிலாம் சொல்லாதடி. எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீ மட்டும்தான். உனக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போறேன்? என்னடி நீ?
பரவாயில்லையே, இப்படிப்பட்ட ஃப்ரெண்டை நான் பார்த்ததே இல்லை.
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
Okay okay.
கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தாண்டி போகணும். நான் சாப்பிட்டேன்டி. சரிடி, எதுனாலும் கால் பண்ணு. ஆ சரிடி, நான் கிளம்புறேன். ஆ பார்த்து போயிட்டு வா. சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன். ஃப்ரெண்டை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
அப்பா சாமி, உங்கள் ஃப்ரெண்டை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். போதுமா? வரவங்க போகிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
உங்கள் அம்மா தான் அந்த அளவுக்கு பொக்கிஷம். ரொம்ப நல்ல பொண்ணு, தைரியமான பொண்ணும் கூட. நீங்கள் தான் அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்.
சரிங்க, பார்த்துக்கிறேன்.
நான் கிளம்புறேன்டி. ஏண்டி அதுக்காட்டி கிளம்புறேன்? கொஞ்ச நேரம் இருவேன். இல்லை, இப்போ பஸ்ஸு பிடிச்சாதான் ஹாஸ்டல் போய் சேர முடியும், அதுக்காக தான். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. கால் பண்ணு. ஆ சரிடி.
அமிர்தா. ஆ வாங்கக்கா. இவங்க எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருக்காங்க. இவங்க ராணி அக்கா, அவங்க லட்சுமி அக்கா, இவங்க சின்ன பொண்ணாக்கா, இவங்க பாரி அக்கா.
எல்லாருக்கும் ஹாய்.
தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
எங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கங்க.
பார்த்துக்கிறேன்க்கா. ஏக்கா, அவங்க வீட்டுக்கு அனுப்புனா அவங்க தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். பார்த்துக்காம உங்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க. Correct point.
அக்கா இப்படி தான் எப்போ பார்த்தாலும் வேடிக்கையாக தான் பேசுவாங்க.
தம்பி, எங்கள் வீட்டு சைடு பொண்ணு எடுத்திருக்கிய? ஆமாக்கா. பொண்ணு நல்ல பொண்ணு, குணமா இருப்பா. சரிங்கக்கா. அமிர்தா, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிட்டேன், இப்போ ஓகே தானே?
அக்கா.
எப்போவுமே இப்படி தானேக்கா நீங்கள்? ஆமாம் தம்பி.
அக்கா எங்கே உங்கள் பொண்ணு?
அவ உங்கள் அக்கா பொண்ணோட விளாண்டுக்கிட்டு இருந்தா, எங்கே கிடக்குறான்னு தெரில. போகும்போது தான் இழுத்துட்டு போகணும்.
அப்படிங்களா? சரிங்கக்கா. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆ சரிம்மா. சரி வாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுங்க. அமிர்தா, அக்கா கொடுக்குறத வாங்கிக்கணும். அக்கா எதுக்குக்கா தேவையில்லாம? மொய் காசு நீ தான் வாங்கிக்கணும். சரிங்கக்கா.
அமிர்தா, ஏதோ என்னால் முடிஞ்சது. இந்தாம்மா.
ஆ தேங்க்ஸ்க்கா. அமிர்தா இந்தா. ஆ தேங்க்ஸ்க்கா. என் தங்க பிள்ளை, அங்கே போய் நல்லபடியாக இருக்கணும் சரியா? ஆ சரிங்கக்கா. இந்தாம்மா வச்சுக்கோ. அக்கா எதுக்குக்கா? எனக்கு ஒன்றுனா ரொம்ப பிடிக்கும், உனக்காக தான். போனு காசு. நீ நல்லா இருக்கணும் கண்ணு. ஆ சரிங்கக்கா. இப்போ நான் வரட்டுமா? ஆ பார்த்து போயிட்டு வாங்கக்கா. பஸ் வருதாக்கா? ஆமாம்மா பஸ் வருது, எல்லாரும் அதில் தான் போகிறோம். ஆ சரிங்கக்கா. அப்பா வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வா. ஆ கண்டிப்பாக வரேன்க்கா. தம்பி நீங்களும் வாங்க.
ஆ சரிங்கக்கா, கண்டிப்பாக வரேன்.
சரி நான் வரேன் அமிர்தா. ஆ போயிட்டு வாங்கக்கா. எல்லாரும் ரொம்ப நல்ல டைப்பு.
ம், பார்த்தாலே தெரியுது.
எல்லார் வீட்லேயும் நான் சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? நீ அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க.
ம் சரி சரி.
நாகரிகமே இல்லாமல் அடுத்த வீட்டிலலாம் போய் உட்காந்து தின்னுவா போல. சி என்ன பொண்ணு, இவனும் வாயை பொழந்துட்டு சரி சரிங்கிறான்.
அக்கா, நீ மட்டும்தான் இன்னும் வரல.
எங்கடா உங்கள் மாமாவை காணவே காணா. இதோ கரெக்டாக வந்துட்டாரு. வாங்க வாங்க, எங்கே போனீங்க?
தம்பி தூங்கிட்டு இருந்தான், அதான் ரூம்ல தூங்க வச்சுட்டு வந்தேன். உன்னை தனியாக விட்டுட்டு வர முடியாதுல்ல.
இப்போ மட்டும் விட்டுட்டு வந்திருக்கிய?
உங்க பாட்டி உட்காந்துருந்தாங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி வந்தது வந்தீங்க, வாங்க போட்டோ எடுத்துகிட்டு போகலாம்.
தம்பி.
அவன் தூங்கட்டும், தூங்குற பிள்ளைய எதுக்கு எடுப்பிக்கிட்டு, நம்ம மட்டும் போட்டோ எடுத்துக்குவோம்.
ஆ சரி.
டேய் பாண்டி.
என்னக்கா?
போட்டோ எடுத்ததெல்லாம் போதும், வா சாப்பிடலாம்.
இல்லைக்கா, வரவங்களா இருப்பாங்கல்ல.
ஒருத்தரும் இல்லைடா, வா சாப்பிட்டுட்டு சீக்கிரம் மண்டபத்தை காலி பண்ணலாம்.
ஏக்கா?
மத்தியானம் 1 மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போவே மணி 12 ஆயிடுச்சு. இன்னும் நின்றுக்கிட்டே இருந்தா நாளைக்கும் சேர்த்து காசு வாங்கிடுவாங்கடா. வா போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்படியே 1 மணிக்குள்ளார கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் 3-4 வீடு போகணும்ல, கடைசியாக தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க பணியார குடத்தை எடுத்துக்கிட்டு. அதுக்கெல்லாம் டைமே இல்லை.
சரிக்கா.
நீயும் வாமா. ஆ சரிங்க.
சரிங்க. இல்லை சரிங்க அண்ணி.
ஆமாம், இவளுக்கு தெரியாது பாரு, நீ தான் சொல்லிக் கொடுக்கணும். சாரி எனக்கு தெரியல. ஆ சரிங்க அண்ணி. ஆ ஆ சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா. Hello daddy.
மைசன், என்னடா நம்ம பிளான் படி கரெக்டாக எல்லாம் நடக்குதா?
Yes daddy.
நம்ம கணிச்ச மாதிரியே அவன் கீதாவை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்கான்.
சூப்பர்டா.
நானும் அவன் இங்கே வந்திருக்கத பார்த்தேன். பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் இருக்கேன்.
நீ அப்படியே மெயின்டைன் பண்ணு.
அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம காரோட வீலை பஞ்சர் ஆக்கிட்டேன்.
சூப்பர்டா.
அவளால் எக்ஸாம் போக முடியாதுன்னு நினப்பா. இப்போ முரளி வந்து கூட்டிகிட்டு போவான்.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் கரெக்ட் டைம்க்கு போய் சேர மாட்டான்.
அதுதான் நம்மளோட பிளான்.
நம்மளை நம்பாம முரளியை நம்பி போறால, அப்போ கண்டிப்பாக போய் ரீச் ஆக முடியாது. அதுக்கு வழியில் என்ன பிளான் பண்ணணுமோ பண்ணிட்டேன்.
சூப்பர்டா மகனே.
முக்காவாசி பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவனோட பைக்லையும் பிரேக் ஒயரை கட் பண்ணிட்டேன் டேடி.
இது எதுக்குடா தேவையில்லாம?
என்னால் ஆத்திரத்தை அடக்கவே முடியல. பிரேக் ஒயரை கட் பண்ணி ரெண்டு பேரும் எங்கேயாவது முட்டிட்டு சாவட்டும்.
டேய், உங்க அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீற.
ஆமாம் டேடி, என்னால் முடியவே இல்லை. என்னம்மா போய் சொல்கிறா? அதுவும் என்கிட்டயே. எனக்கு வருது பாருங்க கோவம். எப்படியா இருந்தாலும் கீதாவை பைக்கில் தான் வச்சு கூட்டிகிட்டு போவான். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது ரெண்டு பேரும் பிரேக்கை பிடிக்காம எங்கேயாவது போய் முட்டை தான் செய்வாங்க. பார்ப்போம் டேடி, எது நடந்தாலும் அது நம்மளுக்கு நல்லது தானே.
நல்லதுதான்டா, இருந்தாலும்
டேடி, நான் ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டேன். என்கிட்ட பொய் சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு அவ மட்டும் சந்தோஷமா இருக்கலாமா? அது எப்படி டேடி நான் விடுவேன்? நான் விடவே மாட்டேன்.
நீ சொல்றது எனக்கு புரியுது ஆதி. இருந்தாலும் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை
எப்படியா இருந்தாலும் அவளை கொடுமைப்படுத்துறது தானே. எப்படி கொடுமைப்படுத்தினா என்ன? கல்யாணம் பண்ணிட்டு கொடுமைப்படுத்தினா என்ன? இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி விட்டா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கல.
எனக்கு புரியுது. வேற ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுற போதுடா.
அதெல்லாம் நான் பக்காவாக பிளான் பண்ணியிருக்கேன்.
என்னடா பிளான் பண்ணியிருக்க?
வர வழியில் ரவுடி பசங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பிரேக்கில் எப்படியாவது தப்பிச்சாலும் அந்த ரவுடி பசங்கள்கிட்ட மாட்டினான்னு வைங்க, அவ்வளோதான். அவன் இங்கேருந்து ஊர் போய் சேர மாட்டான்.
அதெல்லாம் ஓகே தான்டா. எனக்கு என்னமோ வண்டி பிரேக் பிடிக்கிறதெல்லாம் பார்த்தா சரியா வரும்னு தோணலடா.
என்ன டாடி திடீர்னு அவ பக்கத்து சாயிறீங்க?
டேய், அவ பக்கத்து சாயில லாஜிக்கா பாரு. நீ தான் அவளை கூட்டிட்டு போயிருக்க. அவன் வர வழியில ஹெல்ப் தான் பண்றான். நீ பாட்டுக்கு நடுப்புற கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா மாட்ட போறது நீ தான்.
என்ன வேணாலும் நடக்கட்டும், எனக்கு அவ தேவையே இல்லை.
அவளுக்கு என்ன, அவ சந்தோஷமா போனா கூட போயிருவா. அவளை கொல்ல முயற்சி பண்ணது நீ தான் தெரிஞ்சது அவ்வளவுதான். நீ தான் கம்பி என்ற மாதிரி வரும்.
போங்க டாடி, எவ்வளவோ பண்ணிட்டேன். இன்ன வரைக்கும் உங்கள் அப்பாவை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்காத புள்ள என்னைய வந்து பிடிக்க போகிறாங்களா? பார்ப்போம் டாடி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
எனக்கு என்னமோ இது சரியா வரலடா.
அதெல்லாம் சரிப்பட்டு வந்துடும். நீங்கள் ஃபோனை வைங்க, எதுனாலும் அப்புறமா நான் பேசுகிறேன். இப்போ எல்லாரும் சாமி கும்பிட உள்ளார போயிருக்காங்க. நான் வந்து என்ன ஏதுங்கிறத சொல்கிறேன்.
சரிடா, எதுனாலும் பார்த்து பண்ணு.
ஆ okay daddy.
லூசு பையன், சொல்றதே காதுலே வாங்க மாட்டேங்கிறான். நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். மாட்டினானா அவ்வளவுதான். எவ்வளவு அசால்ட்டா பண்ணிக்கிட்டு இருக்கான். அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்றேன், ஒரு வார்த்தைக்கு கூட அப்பா சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறான். இவெல்லாம் என்ன புள்ள? படட்டும், வந்து தம்மா தும்மான்னு வீட்டுல வந்து கத்துவான்ல, அப்ப என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு இவன்கிட்ட போன் அடிக்காம இருக்கிறதா நல்லது. ச்சே.
அடியே கீதா, உனக்கு என்னை விட அவனை தான் ரொம்ப பிடிக்குதோ? இருக்கட்டும் டி, உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. எக்ஸாமும் எழுத போக முடியாது, ஒரேடியா நீ பரலோகம் போக வேண்டியதான். அங்கே போய் உட்காந்து எக்ஸாம் எழுது, சரியா? காரு பஞ்சர் ஆனதை முரளி பார்த்தான், எனக்கு அது நல்லாவே தெரியும். அவன் உன்னைய அவன் பைக்கில் தான் கூட்டிகிட்டு போவான்னு தெரிஞ்சுதான் இந்த பிளான்லாம் பண்ணியிருக்கேன். நீ அவன் கூட போவில்ல, சந்தோஷமா போய் சேரு, சரியா?